தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் பட்ஜெட்டாக இருக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம் செய்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் பாண்டியராஜ். பாண்டியராஜ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், மத்திய இடைக்கால பட்ஜெட்டை இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருந்தார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்து சொல்லிக்கொள்ள எந்த சாதனையும் செய்யாத பாஜக அரசு ஆட்சி காலத்தையும் முடித்த பின்னர் விடைபெறும் நேரத்தில் இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது என்றும், எடை போட்டு பார்க்க ஏதுமில்லாத வெற்று அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார் மத்திய நிதியமைச்சர் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முதலமைச்சர் வைத்திருக்கிறார். கடந்த கால சாதனைகளையும் இந்த கால நிதிநிலையின் அறிக்கையை சொல்லவில்லை என்றும், நிகழ்கால பிரச்சனைக்கு தீர்வு காண்பதாகவும் இதில் அமையவில்லை என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மொத்தத்தில் ஏதுமற்ற அறிக்கையை வாசித்து அளித்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் ஆட்சி காலம் முடிய போகிறது என்ற அலட்சியம்தான் இந்த அறிக்கையில் தெரிகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வைத்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் பல்வேறு சலுகைகளை பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்றும், பெட்ரோல், டீசல், சிலிண்டர் ஆகியவற்றினுடைய விலை குறைப்பு இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் பொதுமக்களுக்கு ஏமாற்றத்தையே பரிசளித்துள்ளது இந்த நிதிநிலை அறிக்கை என்றும், மேலும் பெருமளவில் எதிர்பார்க்கப்பட்ட வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த சலுகையும் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உழவர்களினுடைய மிக முக்கியமான கோரிக்கையான குறைந்தபட்ச ஆதார விலை குறித்த அறிவிப்பு உண்டா என்றால் அதுவும் இல்லை, இல்லை இல்லை என்று சொல்வதற்காக எதற்கு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்திய பொருளாதார இல்லை என்றும், பணவீக்கம் குறையவில்லை என்றும், வறுமை ஒழிக்கப்படவில்லை என்றும், வேலையில்லா திண்டாட்டம் ஒழியவில்லை என்றும் செய்தி காட்டிவிட்டதாக பொய் அறிக்கையினை தாக்கல் செய்திருக்கின்றனர் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மிக முக்கியமாக தமிழகம் என்பது மிக அதிக அளவில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்தோ, மெட்ரோ ரயில் நிர்வாகம் குறித்தோ, அல்லது சதுரங்க விளையாட்டு வீரர் பிரக்ஞானந்தா மற்றும் குறிப்பிட்டது மட்டுமின்றி வேற எந்த விதமான தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து எந்த விதமான அறிவிப்புகளும் இடம்பெறவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த அறிக்கையில் தமிழ்நாடை முற்றிலுமாக திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து திமுகவினுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவார்கள் என்றும், அண்ணல் காந்தியடிகள் சிலைக்கு முன்னால் கருப்பு சின்னம் அணிந்து போராட்டம் நடத்துவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். பாலவேல்.
நன்றி பாண்டியராஜ், விரிவான விவரங்களுக்கு.